ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Sri Gardening சேனலில் வந்து எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போகிறோம். அதனால் ஒரு சின்ன ஃபன் காம்படிஷன் வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வைக்கலான்ட்டு இருக்கேன். அது என்னன்னா வந்துட்டு மாடி தோட்டத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க உங்களுடைய மாடி தோட்டம் வீடியோக்கள் எடுத்து அந்த வீடியோக்களை எனக்கு ஷேர் பண்ணுங்க. அதை வந்து நம்மளுடைய சேனலில் பப்ளிஷ் பண்ணுறோம். அது பண்ணும்போது மினிமம் வந்து ஒரு பத்து சப்ஸ்கிரைபர் அப்புறம் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் லைக் ரீச் ஆகணும் அந்த வீடியோக்கு மினிமம். அதுக்கு மேலே கூட போகலாம். இதில் வந்து குறைஞ்சது ஒரு பத்து பேர்னாச்சு ஜாயின் பண்ணணும். இதுக்கு வந்து prize கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ப்ரைஸ்னா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு முந்நூறு ரூபாய், செகண்ட் வர்றவங்களுக்கு நூற்றம்பது ரூபா. இதுதான் நம்மளுடைய ப்ரைஸு. ஸோ இது வந்து நீங்கள் அந்த ப்ரைஸை வந்து நினைக்க வேணாம், உங்களுடைய பேஷன் உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினைங்க. உங்க மாடி தோட்ட வீடியோ தான் எனக்கு ஷேர் பண்ண போறீங்க. அதில் நீங்கள் டிப்ஸ் கூட சொல்லலாம். ஏன்னா டிப்ஸ் சொல்லும் போது அதிகமாக வியூவர்ஸ் வருவாங்க, சீக்கிரமாக உங்களுடைய வீடியோ வந்து ரீச் ஆகும், நம்ம சொல்லக்கூடிய டார்கெட் ரீச் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க பாருங்க, இந்த பூக்கள் மாதிரி நம்மளுடைய சேனலும் இன்னும் நல்லா மலரணும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலி சர்க்கிள் வந்து என்லார்ஜ் ஆகும். ஸோ நம்ம வந்து அதிகமாக வந்து கனெக்ட்ல இருக்கலாம். ஸோ அந்த ஐடியால நான் பண்ண போறேன். நீங்களும் உங்களுடைய இன்னைக்கு கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து ஒரு சில எலிஜிபிள் இருக்கணும். அது நீங்க இந்த காம்படிஷன்ல கலந்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து கீழே கமெண்ட்ல I am joining அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன எலிஜிபிள் இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா வந்து எல்லா வீடியோவும் நம்ம வந்து உடனே பப்ளிஷ் பண்ண முடியாது. ஏன்னா அதுல சில விதிமுறைகள் இருக்கு யூடியூப்ல பண்றதுக்கு. ஸோ அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நான் வந்து நான் போஸ்ட் பண்ண முடியும். ஸோ வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி எந்த ஒரு சேனல்லையும் காம்படிஷன் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் இது ட்ரை பண்ண போறேன். அதனால நீங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து மெம்பர்ஷிப்கான ஒரு இது வந்து போட்டிருந்தேன், வீடியோஸ் போட்டிருந்தேன். அந்த வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா கீழே டேக் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. Thank you friends.